சப்பாத்திக்கு ஈஸியாக செய்கிறதுக்கு டால் ரெசிபி. ஃபஸ்ட்டு 100 பருப்பு எடுத்துக்கோங்க. சிறு பருப்பு 4 பேர் சாப்பிட்லாம். 100 பருப்பு எடுத்து நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு தண்ணியை ஊற்றி அடுப்பை பற்ற வச்சு பருப்பு அடுப்பில் வைங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுங்க. சின்ன வெங்காயமாக 4, 2 தக்காளி, ஒரு காரத்துக்கு தகுந்தபடி நீங்கள் பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. எங்களுக்கு காரம் 4 பச்சை மிளகா எடுத்துருங்க. எல்லாம் நறுக்கி வச்சுக்கோங்க. அங்கே அடுப்பு சிம்மில் வச்சுட்டு கொதிக்க விட்ருங்க பருப்பை. இதை நறுக்குங்க. இதை நறுக்குனதை அதில் போடுங்க. போய் எல்லாத்தையும் போட்டு கிண்டி கொடுங்க. எனக்கு தண்ணி பத்தாத மாதிரி இருந்தது, அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். நீங்களும் அதேமாரி தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இன்னும் ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். கொஞ்சம் கல் உப்பு போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விட்ருங்க. அடுப்பை சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. காரத்துக்கு இந்த பச்சை மிளகாவும் தாளிக்கிறதுக்கு காஞ்ச மிளகா போடுறது தான், வேறு எதுவும் போட்டுறாதீங்க. அப்போ தான் டால் வந்து அந்த வாசனை, அந்த பருப்பு வாசனை மணமாக இருக்கும். எண்ணெய் சட்டியை காய வைங்க. கடுகு போடுங்க. ரெண்டே ரெண்டு சீரகம் போடுங்க. அப்புறம் 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி போடுங்க. 2 கருவேப்பில் போடுங்க. கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள். போட்டு டாலில் கொட்டிடுங்க. டாலில் கொட்டி கொடுத்துட்டு நல்லா கிண்டி கொடுத்துட்டு கொஞ்சோண்டு கொத்தமல்லியிலையே கழுவிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இறக்க போகிற நேரத்தில் கொத்தமல்லி இலையை போட்டுட்டு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான், டால் ரெடி. இப்போ சப்பாத்தி. சப்பாத்தி மாவு எப்போ கடையில் மாவு வாங்கினாலும் நீங்கள் ஜல்லடையில் சலிச்சிட்டு மாவு செய்யுங்க. ஏன்னா வண்டு புழுவெல்லாம் இருக்கும். மாவு ஜலிச்சிட்டு ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கோங்க. கொஞ்சம் தேவைக்கான உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் தண்ணி வச்சு லைட்டாக தெளித்து தெளித்து பிசையணும். ஃபுல்லாக ஊற்றிடக்கூடாது. லைட்டாக தெளித்து தெளித்து எல்லா பக்கமும் மாவில் தண்ணி படுத மாதிரி பிசைங்க. பிசைஞ்சு நல்லா ஒன்று சேர பிசைஞ்சு உருட்டி எடுத்துகிட்டு வாங்க மாவை. ஒரு 5 நிமிஷம் பிசையணும் மாவு. ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
யார் மேலே ரொம்ப கோவம் இருக்கோ அதை நினச்சி அந்த மாவை போட்டு பிசைங்க, நல்லா அடிங்க. யாரை அடிக்கணும்னு ஆசைப்படுவீங்களோ அதெல்லாம் அந்த மாவை வச்சு அடிங்க, மாவு சாஃப்டாயிரும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் மாவு உருண்டையை போட்டு சப்பாத்தி போடுங்கள். நல்லா உள்ளங்கையில் வச்சு ரவுண்டு தேய்ச்சிக்கோங்க. நல்லா தேய்ச்சி மாவை நல்லா இது பண்ணிட்டு தேய்ச்சிட்டு சப்பாத்தி கட்டையில் லைட்டாக எண்ணெய் ஊற்றுங்க, ரொம்பலாம் ஊற்றாதீங்க. ஆல்ரெடி எண்ணெய் ஊற்றி தானே பிசைஞ்சிருக்கோம். தோசை கரண்டிட்டு சும்மா தொட்டு இப்படி தடவுங்க. டால் வச்சு சப்பாத்தி சுட சுட டால் சூடாக ரெடி. ரெண்டையும் தொட்டு சாப்பிடுங்க.